தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி பெருங்குளம் குளம், பெருங்குளம் ஊர். இந்த பெருங்குளம் குளத்துல பெரிய குளம், ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் கடைசி குளம் பெருங்குளம். கடம்பா குளத்துக்கு அடுத்த குளம் பெருங்குளம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குளத்தை தாங்கி, குளத்தினுடைய தண்ணீரையெல்லாம் தாங்கி தக்க வைத்து விவசாய பெருங்குடி மக்களை, விவசாய பெரு பெருங்குடி மக்களுக்கு விவசாய வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கக்கூடிய குளம் இந்த குளம். இந்த குளத்தை தாங்குவதற்கு உரிய அணைக்கட்டு தான் இந்த அணைக்கட்டு, பெருங்குளம் அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டினுடைய அவல நிலையை தான் இன்னைக்கு நம்ம சுட்டி காட்டுறோம். இந்த ரெண்டாவது சட்டரை பாருங்க, தண்ணி வந்து அந்த சட்டெல்லாம் துரு பிடிச்சிது. கீழே வந்து குளத்தினுடைய தக்க வைக்க தண்ணீர் அடிமட்டத்திலிருந்து பீச்சி அடித்து அவ்வளவு தண்ணீர் வேஸ்டா போயிருக்கு. பல ஆயிரக்கணக்கான அடி தண்ணீர்கள் தினமும் வேஸ்டா போய்கொண்டே இருக்கிறது. போய் ஏரல்ல போய் அந்த வாய்க்காலில் கலக்கக்கூடிய ஒரு சூழல். இதுல என்ன வருதுன்னா, இவ்வளவு தண்ணீர் போயிருந்தா கொஞ்ச நாள்ல பெருங்குளம் குளம் வந்து வறட்சியான ஒரு நிலைப்பாட்டுக்கு ஆயிரும். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுரும். அது மட்டுமல்ல, இந்த மேல இருக்கக்கூடிய காங்கிரீட் பகுதிகளெல்லாம் ஓட்டை விழுந்துச்சு. ஓட்டை விழுந்து அந்த இரும்பு கம்பிகள்லாம் துரு பிடித்து இத்து விழக்கூடிய ஒரு அபாய நிலைக்கு இந்த பெருங்குளம் அணைக்கட்டு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இனிய தருணத்துல இந்த பெருங்குளம் அணைக்கட்டை காப்பாற்றணும். பழுதடைந்த சட்டர்களை அவங்க புதுப்பிக்கணும். அதே மாதிரி மேல் பகுதியில இந்த காங்கிரீட்டுகள்லாம் விழுகக்கூடிய அபாய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் தட்டி எடுத்து பழுது பார்த்து செப்பனிட்டு ஒரு உகந்த அணைக்கட்டா, விவசாயிகளுக்கு பாதுகாப்பான அணைக்கட்டா உருவாக்கக்கூடிய கடமை தமிழக அரசு இருக்கிறது. ஆகவே இந்த தொகுதியினுடைய ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும், குறிப்பா பொதுப்பணித்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு எனது அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும், மாவட்ட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கலெக்டர் அவர்களுக்கும், மேதகு மதிப்பு மிகுந்த மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்தில் கோரிக்கை வைக்கும். உடனடியாக போர்க்கால அடிப்படையில இந்த வேலைகளை தொடங்கணும். ஏன்னா விவசாயத்துக்கு உகந்த தண்ணீர்லாம் வேஸ்டா போயிட்டு இருக்கு, அணைக்கட்டுகள் பழுதாகிட்டு இருக்கு. இவைகளெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரேன். உடனடியாக போர்க்கால அடிப்படையில இந்த பழுதெல்லாம் சரி பண்ணி விவசாயிகளுடைய வயிற்றில் பால் வார்க்க வேண்டும். மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை உகந்ததாக ஆக்கி காட்ட வேண்டும் என்று இந்த இனிய நேரத்துல அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.